வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல ஒரு வருஷத்துல செய்ய வேண்டிய இலக்குகளை வெறும் மூணு மாசத்துல எப்படி முடிக்கிறதுன்னு பார்க்க போறோம். உங்ககிட்ட ஒரு கேள்வி, உங்களுக்கு ஒரு வருஷத்துல முடிக்கணும்னு நினைக்கிற விஷயத்த வெறும் மூணு மாசத்துல முடிச்சா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை ஆமா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்க. நிறைய பேரு வருஷ ஆரம்பத்துல சில இலக்குகளை வச்சிருப்பாங்க. அதுக்காக பன்னிரண்டு மாசம் பிளான் போடுவாங்க. நீங்களும் இப்படி பண்ணியிருப்பீங்க இல்ல? ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் நீங்க சில விஷயங்களை செய்வீங்கன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா உண்மையா சொல்லணும்னா இப்படி பண்றதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. இது நிறைய நேரத்தை வீணாக்குற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம உங்க இலக்குகளை அடையவும் முடியாம போயிடும். அப்போ என்னதான் பண்றதுன்னு கேக்குறீங்களா? வருஷா வருஷம் பிளான் பண்றது சரி இல்லைன்னா வேற என்னதான் வழி இருக்குன்னு கேக்குறீங்களா? அதுக்குத்தான் இந்த பன்னிரண்டு வார பிளான் இருக்கு. இது ரொம்ப சூப்பரா வேலை செய்யும். ஏன்னா இதுல வருஷத்துக்குன்னு எந்த சீசனும் கிடையாது. அதாவது கோடை காலம், குளிர்காலம், இலையுதிர் காலம்னு எதுவும் கிடையாது. இதுல ஒரு வாரம்ங்கிறது ஒரு மாசம் மாதிரி, ஒவ்வொரு நாளும் ஒரு வாரம் மாதிரி. இதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் எவ்வளவு முக்கியம்னு நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, வருஷ கடைசியில இருக்கிற பரபரப்பு இதுல நாலு தடவை வரும். உங்க டெட்லைன் எப்பவும் உங்க கண்ணு முன்னாடியே இருக்கும். அதனால இன்னும் நிறைய டைம் இருக்குன்னு நீங்களே சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஒருவேளை ஒரு வாரம் ஸ்லோவா இருந்தா கூட அடுத்த வாரத்துல அதை சரி பண்ணிடலாம். ஆனா நிறைய வாரம் ஸ்லோவா இருந்தா பன்னிரண்டு வாரம் முடியிறப்ப நீங்க ஜெயிக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் முக்கியம்னு நினைச்சு வேலை செஞ்சாதான் ஒவ்வொரு வாரமும் ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி வேலை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம பன்னிரண்டு மாசத்துக்கு நீங்க என்ன செய்வீங்கன்னு உங்களால சரியா சொல்ல முடியாது. அதனால நீங்க போடுற எல்லா திட்டமும் ஒரு யூகம், ஒரு தியரியா தான் இருக்கும். அதுக்கு மாறா பன்னிரண்டு வாரத்துல ஒரு பிளான் போட்டீங்கன்னா அதுல யூகம் இருக்காது. ஏன்னா அது குறுகிய காலத்துல நீங்க தெளிவா பிளான் பண்ணி அதை சரியா செய்ய முடியும். நாலாவதா என்னன்னு பாத்தீங்கன்னா, டிசம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணி நீங்க ஜெயிச்சிங்களா இல்லையான்னு பாக்குறதுக்கு பதிலா அதுக்கு முன்னாடியே நீங்க ஜெயிச்சிட்டீங்களான்னு பாத்துக்கலாம். நீங்க நடுவுல ஏதாவது தப்பு பண்ணினாலும் உடனே சரி பண்ணிக்க முடியும். திரும்ப ஒரு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. அஞ்சாவது விஷயம் என்னன்னா, இதுல நீங்க வேலை செஞ்சு முடிச்சதும் உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணி சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இதுல நீங்க உங்க சாதனைகளை பத்தி யோசிக்கிறதுக்கும் கொஞ்சம் நாள் லீவு எடுத்து ரிலாக்ஸ் பண்றதுக்கும் நாலு தடவை வாய்ப்பு இருக்கு. அப்போ அடுத்த தடவை திரும்ப வர்றப்ப புதுசா ஒரு ஆரம்பத்தோட வரலாம். ஒருவேளை உங்க முதல் பன்னிரண்டு வாரம் சரியா போகலைன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு இன்னும் மூணு சான்ஸ் இருக்கு. அதையும் சரியா பயன்படுத்தி வருஷத்தை சூப்பரா முடிக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கான்னு பாருங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச எமோஜி ஒன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம நாலு ஸ்டெப் ஃபார்முலாவை பத்தி பேச போறோம். வாங்க பார்க்கலாம். முதல் ஸ்டெப் என்னன்னா Vision. அதாவது நீங்க எதை அடையணும்னு நினைக்கிறீங்கன்னு பார்க்கிறது. உங்ககிட்ட இருக்க கம்ப்யூட்டரா இருக்கட்டும், இல்ல நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற போனா இருக்கட்டும், எல்லாமே ரெண்டு தடவை உருவாக்கப்பட்டு இருக்கு. முதல்ல ஒருத்தர் மனசுல ஒரு ஐடியாவா, ஒரு விஷனா வந்திருக்கும். ரெண்டாவது தான் அது ஃபேக்டரியில உருவாக்கப்பட்டு இருக்கும். அது மாதிரி தான் நீங்க இலக்குகளை நிர்ணயிக்கிறதுக்கு முன்னாடி உங்க மனசுல தெளிவா ஒரு Vision இருக்கணும். இந்த வருஷம் முடிஞ்சதும் நீங்க திரும்பி பார்க்கிறப்ப என்னெல்லாம் சாதிச்சு இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த வருஷம் எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க எவ்வளவு சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்க உங்க சொந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களா? மாசம் லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா? இல்ல நீங்க நினைச்ச மாதிரி நல்லா உடம்பை ஃபிட்டா வச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி உங்க கனவு வருஷம் எப்படி இருக்கும்னு யோசிங்க. உங்க மனசு சொல்றத கேளுங்க. பன்னிரண்டு வாரத்துல இதெல்லாம் எப்படி முடிக்க முடியும்னு உங்க மூளை கேட்கிற கேள்வியை கொஞ்ச நேரம் தள்ளி வைங்க. இது எப்படி பண்றதுக்கான டைம் கிடையாது. நீங்க பெருசா கனவு காண வேண்டிய டைம். ஏன் பெருசா கனவு காணணும்னு கேக்குறீங்களா? ஏன்னா நீங்க உங்க கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே போறதுக்கு ரெடி ஆகணும். அப்படி பண்ணும்போது அது பெருசாவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் இல்லைன்னா நீங்க சீக்கிரமே விட்டுட்டு போயிருவீங்க. ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா நீங்க செஞ்ச வேலையை பிளான் பண்றது. இப்ப நீங்க எங்க போகணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது எப்படி அங்க போறதுன்னு பிளான் பண்ணணும். முதல்ல ஒரு தெளிவான இலக்கை கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு நிறைய இலக்குகள் இருக்கலாம். ஆனா எல்லா இலக்கையும் ஒரே நேரத்துல வச்சு குழப்பிக்காதீங்க. முக்கியமான சில இலக்குகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அதை முடிச்சா போதும். ரெண்டாவதா அந்த இலக்கை அடையறதுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் லிஸ்ட் பண்ணுங்க. அந்த வேலைகளை எப்படி பண்ண போறீங்கன்னு பிளான் பண்ணுங்க. இலக்குகளை தேர்ந்தெடுக்கிறதுல நீங்க என்ன யோசிச்சீங்களோ அதே மாதிரி தான் இந்த வேலைகளையும் யோசிச்சு பாருங்க. முக்கியமான வேலைகள் மேல மட்டும் கவனம் செலுத்துங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு வருஷத்துல ஐந்து லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும்னு வச்சுக்குவோம். இப்ப பன்னிரண்டு வாரத்துல எப்படி இவ்வளவு சம்பாதிக்க போறீங்கன்னு பிளான் பண்ணுங்க. முதல் வாரத்துல நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாவது வாரத்துல இன்னொரு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்னு சம்பாதிப்பீங்களா? இல்ல, முதல் நாலு வாரம் எதுவும் சம்பாதிக்காம அடுத்த எட்டு வாரத்துல மாசம் அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் சம்பாதிப்பீங்களான்னு யோசிங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒவ்வொரு வாரமும் என்ன பண்ணணும்னு பிளான் பண்ணணும். வார கடைசியில என்ன ரிசல்ட் வரணும்னு பார்த்துட்டு அதுக்கு தேவையான வேலைகளை பண்ணணும். ஒவ்வொரு வாரமும் சரியா பிளான் பண்ணணும். ஒரு பேப்பர் எடுத்து அதுல வாரத்துக்கான இலக்கை மேல எழுதிட்டு அதுக்கு கீழே அந்த இலக்கை அடையறதுக்கான வேலைகளை எழுதணும். இப்போ நீங்க பிளான் பண்றப்போ உங்களுக்கு அடிக்கடி ஒரு கேள்வி வரும். என்னன்னா, எப்படி எப்படி இந்த வேலையை ஒரு வாரத்துல பண்றது, இல்ல இந்த பெரிய இலக்கை எப்படி மூணு வாரத்துல முடிக்கிறது? அதுக்கு வந்து ஒரு சீக்ரெட் சொல்றேன். நீங்க தப்பான கேள்வி கேக்குறீங்க. எப்படின்னு கேட்காம யாருன்னு கேளுங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் யாரு எப்படி இல்லைன்னு ஒரு புக் படிச்சேன். அந்த புக்ல ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைச்சா நம்ம எல்லாரும் இதை எப்படி பண்ணலாம்னு கேக்குறோம். ஆனா அது தப்பான கேள்வி. சரியான கேள்வி என்னன்னா, இதை யாரு பண்ண முடியும்னு கேக்குறது தான். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு லோகோ டிசைன் பண்ணணும்னா நீங்க இதை எப்படி பண்றதுன்னு கேக்குறதுக்கு பதிலா இதை யாரு பண்ணி தருவாங்கன்னு கேளுங்க. ஒருவேளை எனக்கு லோகோ டிசைன் பண்ற யாரையும் தெரியாது, அதனால நானே பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். ஆனா உங்களுக்கு லோகோ டிசைன் பண்ண தெரியலன்னா யாராவது ஒருத்தரை கண்டுபிடிச்சு அவங்க மூலமா லோகோ டிசைன் பண்ணி தர சொல்லுங்க. மறுபடியும் நீங்க யாருன்னு கேக்குற கேள்விதான் இங்க முக்கியம். எப்படின்னு கேக்குற கேள்வி முக்கியம் இல்ல. இது பாக்குறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆமா, ஈஸி தான். ஆனா இந்த ஈஸி விஷயத்தையே நம்ம பண்ணாம இருக்கோம். யாருன்னு கேக்குறது நம்மளோட பழக்கம் கிடையாது. அதனால இத மாத்துறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணணும். ஒரு தடவை நீங்க யாருன்னு கேட்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கான வழிகள் தானா திறக்கும். உங்களுக்கு நிறைய டைம் மிச்சமாகும், காசு மிச்சமாகும். அது மட்டும் இல்லாம நீங்க மத்தவங்க கிட்ட வேலை வாங்குறதால அவங்க அதுல எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. அதனால உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மூணாவது ஸ்டெப் என்னன்னா நீங்க உங்க வேலையை கண்ட்ரோல் பண்றது. இது ரொம்ப ஈஸி. ஒவ்வொரு வாரமும் ஆரம்பிக்கும் போது, அதாவது திங்கட்கிழமை, போன வாரத்துல நீங்க என்ன பண்ணீங்கன்னு பாருங்க. போன வாரத்துல எல்லா வேலையையும் முடிச்சிட்டீங்களா இல்லையான்னு பாருங்க. அடுத்த ஸ்டெப்ல நீங்க எப்படி உங்க வேலையை மெஷர் பண்ணணும்னு சொல்றேன். போன வாரத்துல என்ன பண்ணீங்கன்னு பார்த்துட்டு அடுத்த வாரத்துக்கான புது பிளானை ரெடி பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்க வார பிளானை பாருங்க. நீங்க சரியா வேலை செய்றீங்களான்னு பாருங்க. உங்க வாரத்தோட டைம் டேபிள் இன்னும் கரெக்டா இருக்கான்னு பாருங்க. கரெக்டா இருந்தா அப்படியே போய்கிட்டே இருங்க. இல்லைன்னா உங்க பிளானை மாத்தி இலக்கை அடையற மாதிரி வேலையை மாத்தி பிளான் பண்ணுங்க. நாலாவது ஸ்டெப் என்னன்னா நீங்க உங்க வேலையை மெஷர் பண்றது. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சிக்காம நீங்க எப்படி முன்னேற முடியும்? இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஏன்னா இது ரொம்ப முக்கியம். இதுல ரெண்டு விதமா மெஷர் பண்ணணும்னு சொல்றாங்க. ஒன்னு ரிசல்ட்டுக்காக, இன்னொன்னு நீங்க வேலை செய்யறதுக்காக. உதாரணத்துக்கு நீங்க ஒவ்வொரு வாரமும் ஒரு கிலோ எடை குறைக்க நினைக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். அதுக்கு நீங்க வாரத்துக்கு அஞ்சு தடவை எக்ஸர்சைஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கேலரிக்கு கீழே சாப்பிடணும்னு பிளான் பண்றீங்க. இந்த எக்ஸாம்பிள் வச்சு பார்த்தா ரிசல்ட் மெஷர் பண்றதுன்னா நீங்க ஒரு வாரத்துல எவ்வளவு எடை குறைச்சீங்கன்னு பாக்குறது. போன வாரத்துல ஒரு கிலோ குறைஞ்சீங்களா இல்லையா, அதுதான் ரிசல்ட் மெஷர் பண்றது. ஆனா வேலை செய்யறத மெஷர் பண்றது வேற. அது நீங்க ரிசல்ட் வர்றதுக்காக எத்தனை வேலையை முடிச்சிருக்கீங்கன்னு பாக்குறது. இந்த எக்ஸாம்பிள்ல நீங்க அஞ்சு நாள் எக்ஸர்சைஸ் பண்ணி இருக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கேலரிக்கு கீழே சாப்பிட்டு இருக்கணும். நீங்க அஞ்சு நாளும் எக்ஸர்சைஸ் பண்ணி ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கேலரிக்கு கீழே சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நீங்க நூறு சதவீதம் வேலை செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அதுதான் வேலை செய்யறத மெஷர் பண்றது. இதுல நீங்க ரிசல்ட் மெஷர் பண்றதை விட வேலை செய்யறத மெஷர் பண்றதுல அதிகமா கவனம் செலுத்துங்கன்னு சொல்றாங்க. வேலை செய்யறத மெஷர் பண்றவங்க தான் அவங்க இலக்குகளை சீக்கிரமா அடையறாங்க. ரிசல்ட்டை மட்டும் மெஷர் பண்றவங்க சீக்கிரமா சோர்ந்து போயிடுறாங்க. இப்போ நான் சொன்ன எக்ஸாம்பிள்லயே எடுத்துக்குங்க. நீங்க ரிசல்ட் மட்டும் பாத்துக்கிட்டு வாரத்துக்கு ஒரு கிலோ எடை குறைஞ்சா போதும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு வெயிட் போடும்போது எடை குறையலன்னா நீங்க உடனே சோர்ந்து போயிருவீங்க.
ஆனா நீங்க வேலையை சரியா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரிசல்ட் கண்டிப்பா வரும்னு. ஏன்னா நீங்க எல்லாத்தையும் சரியா பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க, இதுல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு. ஒருவேளை நீங்க உங்க எல்லா வேலையையும் சரியா செஞ்சா கூட ரெண்டு மூணு வாரம் ரிசல்ட் வரலைன்னா என்ன பண்றதுன்னு கேக்குறீங்களா? அப்போ உங்க பிளான்ல ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். அதனால உங்க பிளானை மாத்தணும். உதாரணத்துக்கு நீங்க கேலரிய தப்பா கால்குலேட் பண்ணி இருக்கலாம். நீங்க ரெண்டாயிரம் கேலரிக்கு பதிலா ஆயிரத்தி ஐநூறு கேலரி தான் சாப்பிடணும். அதனால தான் ரிசல்ட்டும் நீங்க பண்ண வேலையும் ரெண்டையும் தனித்தனியா மெஷர் பண்ணணும்னு சொல்றது. சரி, நாலு ஸ்டெப் ஃபார்முலாவை சுருக்கமா பார்க்கலாமா? ஒன்னு, தெளிவான Vision வச்சுக்கோங்க. ரெண்டு, உங்க விஷனை எப்படி பண்ணணும்னு பிளான் பண்ணுங்க. மூணு, போன வாரத்தை மதிப்பீடு பண்ணி அடுத்த வாரத்துக்கு பிளான் பண்ணி உங்க வேலையை கண்ட்ரோல் பண்ணுங்க. நாலு, உங்க வேலையை மெஷர் பண்ணி ரிசல்ட்டை விட வேலையை செய்யறதுல அதிக கவனம் செலுத்துங்க. இப்ப நீங்க இந்த வீடியோவை நிறுத்திக்கலாம். ஆனா என்கிட்ட இன்னும் பத்து டிப்ஸ் இருக்கு. அது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதையும் பார்த்துட்டு போங்க. நீங்க இன்னும் பார்க்க ரெடியா இருக்கீங்கன்னு நம்புறேன். டிப்ஸ் நம்பர் ஒன்னு, உங்க டைமை சரியா மேனேஜ் பண்ணுங்க. உங்க நாளை மூணு பிளாக்கா பிரிச்சுக்கோங்க. நீங்க ஒரு தடவை இமெயில் இல்ல மெசேஜ் பார்க்க போயிட்டீங்கன்னா திரும்ப உங்க வேலையில கவனம் செலுத்துறதுக்கு பதினைஞ்சு நிமிஷம் ஆகும். ஆவரேஜா ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க ஒரு நாளைக்கு இருபத்தி எட்டு பர்சன்ட் டைமை இன்டரப்ஷனை ஹேண்டில் பண்றதுலயும் திரும்ப கான்சென்ட்ரேட் பண்றதுலயும் செலவு பண்றாங்க. ஒரு வாரத்துல நாற்பது மணி நேரம் வேலை செய்றீங்கன்னா பதினோரு மணி நேரம் உங்க டைம் வேஸ்ட் ஆகுது. அதனால தான் உங்க நாளை மூணு பிளாக்கா பிரிச்சுக்கோங்கன்னு சொல்றேன். Black one, strategic block. இதுல மூணு மணி நேரம் முக்கியமான வேலைகளை பண்ணுங்க. இதுல வாட்ஸ்அப் பாக்குறது இல்ல மத்தவங்க கிட்ட பேசுறது இல்ல நீங்க மத்தியானம் என்ன சாப்பிட போறீங்கன்னு கனவு காண்றது இது மாதிரி எதுவும் இல்லாம பாத்துக்கோங்க. Black two, buffer block. இதுல இமெயில் பாக்குறது, உங்க அம்மாக்கு ஃபோன் பண்றது மாதிரி சின்ன சின்ன வேலைகளை பண்ணுங்க. Black three, break block. எப்பவும் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா சரியா இருக்காது. நீங்க உங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணணும். அப்பதான் நீங்க ஃபுல் கெப்பாசிட்டியோட கான்சென்ட்ரேட் பண்ணி வேலை செய்ய முடியும். டிப்ஸ் நம்பர் ரெண்டு, வேலைக்கும் சொந்த வாழ்க்கைக்குமான பேலன்ஸ் ஒரு பொய். வேலை, ஃபேமிலி, நண்பர்கள், உங்க ஹெல்த், உங்க சொந்த டைம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால எல்லாத்துக்கும் ஒரே டைமும் எனர்ஜியும் கொடுக்க நினைப்பீங்க. ஆனா அப்படி பண்ணும்போது நீங்க ரொம்ப சோர்ந்து போயிருவீங்க. எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி வேலை செய்யறதுல சக்சஸ் கிடைக்காது. ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் அதிக எனர்ஜி கொடுத்து ஒரு மாதிரி இம்பேலன்ஸ் கிரியேட் பண்ணுங்க. லைஃப்ல வேற வேற நேரத்துல வேற வேற எனர்ஜி தேவைப்படும். அதுல எந்த தப்பும் இல்ல. உங்க எனர்ஜி எங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்க போக்கஸ் பண்றது தான் இந்த இம்பேலன்ஸோட நோக்கம். டிப்ஸ் நம்பர் மூணு, நிறைய இலக்குகளைய வச்சுக்காதீங்க. நிறைய இலக்குகள் இருந்தா நிறைய பிளானும் நிறைய தடைகளும் வரும். அது உங்க எனர்ஜியை சீக்கிரமா காலி பண்ணி உங்களை சீக்கிரமா விட்டுட்டு போக வச்சிரும். டிப்ஸ் நம்பர் நாலு, ஒரு ரூட்டீன் கிரியேட் பண்ணுங்க. நீங்க ஒரு ருட்டீன் இல்லாம வேலை செஞ்சீங்கன்னா உங்க வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கும். தூங்குறதுல இருந்து வேலை செய்யற வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு ரூட்டீன் வேணும். டிப்ஸ் நம்பர் அஞ்சு, உங்க மாடல் வீக்கை கிரியேட் பண்ணுங்க.
உங்க மாடல் வீக்னா நீங்க எல்லா வேலையும் சரியா பண்ற மாதிரி இருக்கணும். ஒரு மாடல் வீக் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்க பிளான் உண்மையிலேயே கரெக்டா இருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும். உங்க பிளான் கரெக்டா இல்லைன்னா உங்க வார பிளான்ல நிறைய வேலைகளுக்கு டைம் இருக்காது. முதல் வாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இத பண்ணி பாருங்க. இப்ப வரைக்கும் வீடியோவை பாக்குற நீங்க ஒரு சூப்பர் ஹீரோ தான். ஒரு லைக் போடுங்க பார்ப்போம். டிப்ஸ் நம்பர் ஆறு, உங்க வீக்னஸ்ல இன்வால்வ் ஆகிற வேலையை பண்றதை தவிர்ருங்க. நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அது உங்க ஸ்ட்ரென்த்தை பேஸ் பண்ணி இருக்கணும், உங்க வீக்னஸை பேஸ் பண்ணி இருக்க கூடாது. டிப்ஸ் நம்பர் ஏழு, நீங்க யார்கிட்ட வேணாலும் நோ சொல்லலாம். யாராவது உங்களை எங்கேயாவது கூப்பிட்டாலோ இல்ல ஏதாவது வேலை பண்ண சொன்னாலோ நீங்க நோ சொல்லலாம். உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நோ சொல்லுங்க. டிப்ஸ் நம்பர் எட்டு, ஒரே நேரத்துல நிறைய வேலை பண்ணாதீங்க. நீங்க உங்க கவனத்தை நிறைய விஷயத்துல செலுத்துனீங்கன்னா எந்த வேலையையும் சரியா பண்ண முடியாது. நீங்க ஓவரா வேலை செஞ்சு டயர்ட் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவுமே சரியா பண்ண முடியாம போயிடும். டிப்ஸ் நம்பர் ஒன்பது, சில வேலைகள் நடக்காம போகும், அது பரவாயில்ல. நிறைய பேர் எல்லாத்தையும் பண்ண முடியும்னு நினைச்சிட்டு ராத்திரி பகலா வேலை செஞ்சு எல்லா வேலையும் முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க சீக்கிரமா முடிக்கிற வேலைகள்ல கான்சென்ட்ரேட் பண்றதால முக்கியமான வேலைகள் தள்ளி போயிரும். சில வேலைகள் உங்ககிட்ட இருந்து போயிடும். அதுக்கு நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஆனா அந்த வேலைகள் உங்க முக்கியமான வேலைகளா மட்டும் இருக்கக்கூடாது. டிப்ஸ் நம்பர் பத்து, செலிப்ரேட் பண்ணுங்க. ஒருவேளை உங்க இலக்கை நீங்க அடையலைன்னா கூட உங்களுக்கு இன்னும் மூணு சான்ஸ் இருக்கு. நீங்க கண்டிப்பா முன்னேறி இருப்பீங்க. அதனால சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணுங்க, திரும்ப ஆரம்பிங்க. கடைசியா ஒரு போனஸ் டிப்ஸ். இது என்னோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் சொல்றேன். நல்லா தூங்குங்க. தூங்குறது எவ்வளவு முக்கியம்னு நான் சொல்ல வார்த்தையே இல்ல. இதுதான் நீங்க பண்ற வேலைக்கு ரொம்ப முக்கியமான டிப்ஸ். தூங்காம இருந்தா என் லைஃப் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் எப்ப கஷ்டப்படுறேனோ அப்போ தூக்கத்தை தான் முதல்ல விட்டு கொடுப்பேன். ஆனா எனக்கு நல்லா தெரியும் அது எவ்வளவு முக்கியம்னு. அதனால நீங்க தூங்குறதுல கவனமா இருங்க. நானும் தூங்குறதுல கவனம் செலுத்த ட்ரை பண்றேன்.